கடக ராசி February மாத பலன்கள் 2024. சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த February மாதம் உங்களுக்கு பல சவால்களை தர உள்ளது. இந்த மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரப்போகும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் பதிவேற்றும் ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். இந்த மாதத்தில் குரு, சனி, ராகு, கேது ஆகிய ஆண்டு கிரகங்கள் எந்த பெயர்ச்சியும் அடையவில்லை. அதுபோல குருவோ சனியோ இந்த மாதத்தில் வக்ரமோ அதிசாரமோவும் அடையவில்லை. ராசிக்கு 8ஆம் வீட்டில் சனி இருப்பதால் அஷ்டம சனி என்ற வகையில் அவர் சில தொல்லைகளை உங்களுக்கு தருவார். ராசிக்கு 9ஆம் வீட்டில் ராகு இருப்பதும் அவ்வளவாக நல்ல பலன்களை தருவதில்லை. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்பதால் உங்களுக்கு தந்தையின் ஒத்துழைப்பு கிடைப்பதில் சிரமம் இருக்கும். ராசிக்கு 10இல் உள்ள குருவின் பார்வையால் ராசிக்கு 2ஆம் வீடு, 4ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீடு ஆகிய 3 வீடுகள் பலம் பெறுகின்றன. ராசிக்கு 2ஆம் வீட்டை சனியும் பார்ப்பதால் பணவரவில் தடை தாமதங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை, பள்ளி படிப்பில் உள்ள மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் இல்லாத நிலை, வலது கண்ணில் சில தொந்தரவுகள் என பல வகையிலும் இந்த சனியின் 2ஆம் வீட்டு பார்வையால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். இருந்தாலும் 2ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் அனைத்து சிரமங்களிலிருந்தும் விலகி குடும்பத்தில் நிம்மதி, பணவரவு என மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். ராசிக்கு 3ஆம் வீட்டில் கேது இருப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை தரும் அமைப்பாக உள்ளது. தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் ஆகிய இந்த இடமாக இந்த 3ஆம் இடம் கருதப்படுகிறது. ஜோதிடம் தெரிந்த கடகராசிக்காரர்களின் புகழ் இந்த காலத்தில் உயரும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்கும். ஆபரேஷன் செய்யும் டாக்டர்களுக்கு அவர்கள் செய்யும் சர்ஜரி ஒவ்வொன்றும் வெற்றியை தரும். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி குறையும். ஒரு சன்னியாசி போல இந்த காலத்தில் இருப்பீர்கள். காது, மூக்கு, தொண்டை போன்ற இடங்களில் தொந்தரவுகள் இருக்கும். காது குடைவது கூடாது. வீடு, நிலம் சம்பந்தமான விற்பனை லாபத்தை கொடுக்கும். வாகன விற்பனையும் உங்களுக்கு லாபத்தை தரும். மாதத்தின் முற்பகுதியில் கடகராசிக்காரர்களுக்கு 4 கிரகங்கள் 7ஆம் வீட்டில் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். 7ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று உள்ளது. அதனுடன் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் சேர்ந்திருக்கின்றன. இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தேடி வரும் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பள்ளியில் படிக்கும், அதாவது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கும். மனதை நீங்கள் ஒருநிலைப்படுத்த வேண்டும். உங்களது இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வேலைகள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஆரம்பத்தில் தடை தாமதங்களை ஏற்படுத்தினாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர உறவு உங்களுக்கு நன்மை அளிக்காது. அடிக்கடி பயணங்கள் செய்வதால் அலைச்சல் ஏற்பட்டாலும் அதன் மூலம் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பதவி உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வேலை இல்லாதவர்களுக்கு அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு வேலையும் இடமாற்றமும் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் மற்றவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடமிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அதிக நிதானத்துடன் வெளிப்பட வேண்டும். எதிர்பார்க்காத வகையில் அரசாங்கம் மூலமாகவோ அல்லது உங்கள் தகப்பனார் மூலமாகவோ ஒரு பெரிய பணவரவு உங்களுக்கு வரப்போகிறது. மாத இறுதியில் இது நடக்கப் போகிறது. இவையெல்லாம் கடகராசிக்கு சொல்லப்படும் பொது பலன்களே. தனிநபரின் ஜாதகம் மற்றும் தசாபுத்தியை பொறுத்து பலன்களில் வித்தியாசம் இருக்கும்.